உன்னை பார்த்த பிறகுதான், உன்னை பார்த்த பிறகு.
ஆதி கண்ணா, ஆதி.
அம்மா என்னம்மா திடீர்னு வந்திருக்கீங்க? ஃபோன் பண்ணவும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் அது
ஹலோ ஆண்டி.
என்ன இவங்க இப்படி முறைக்கிறாங்களே, எப்படி சமாளிக்கிறது? வசமா மாட்டிக்கிட்டோம். இப்படிதான் இந்த ராஜிக்கு மூக்கு வைக்குமோ தெரியல. நானும் கவியும் இப்படி இருக்கும்போதே வந்து மாட்டிக்கிறோம். இப்போ எப்படி அம்மாவை சமாளிக்கிறது? என்னம்மா திடீர்னு ஒரு ஃபோன் கூட பண்ணாம வந்திருக்கீங்க? ஏதாவது உடம்புக்கு இது சரியில்லையாம்மா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆதி, உன்னை பார்க்கலான்னு சொல்லிட்டு இருந்தா ராஜி. சரி வா, என் பையனுக்கு கையால் சாப்பாடு கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நானும் கூட வந்தேன். இங்கே வந்து பார்த்தா என்ன நடக்குது ஆதிங்க? ஆ ஆஃபீஸ் ஒர்க் பார்க்க தானே வர? நான் ராஜி சொல்லும்போது கூட நம்பலை, ஆனால் இப்போ என் கண்ணு முன்னாடி எல்லாம் நடக்குது. ஆமா அத்தை, ஒவ்வொரு தடவையும் இப்படி தான் நடந்துட்டு இருக்குது. என்னன்னு தெரியல, அந்த கவி போறப்ப வரப்பெல்லாம் ஆதி மாமா மேலே இடிச்சிட்டு இருக்கா. வேற ஆம்பளைகளே கிடைக்கல போல அவளுக்கு.
அட குட்டை கத்திரிக்கா, இவ வேற. ஏய், தேவையில்லாத நேரத்துல கரெக்டா பேசுவடி நீ. கொஞ்ச நேரம் கம்முன்னு தான் இரேன்.
என்னடா ஆதி இதெல்லாம்?
மா என்னம்மா நீங்க? நான் உங்க பேச்ச மீறுவனா? உங்க செல்ல பையன் தான் நானு.
இல்ல அத்தை, அவரு இப்படிதான் எப்ப பாரு சொல்லிட்டே இருக்காரு. ஆதி.
மா நீங்க நினைக்கிற அளவுக்குலாம் பெரிய விஷயம் இல்ல. கவி கீழே விழ வந்தா நான் ஜஸ்ட் அவளை தாங்கி பிடிச்சேன், அவ்வளவுதான். மற்றபடி எங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒன்றும் இல்லம்மா. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? எனக்கு அவளை கண்டா பிடிக்காது, அவளுக்கு என்ன கண்டா பிடிக்காது.
ஆ ஆமா அத்தை, அது என்னமோ உண்மைதான்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, இதை தான் நானும் சொன்னேன்.
ஆனா அத்தை.
அட என்ன ராஜிமா, இப்படியே எப்ப பாரு நீயும் நானும் சண்டை போட்டுட்டு இருக்கிறது நல்லாவா இருக்கு?
என்ன இவரு திடீர்னு ராஜிமாங்கிறாரு? ஏதாவது தப்பு பண்ணிட்டா உடனே ராஜிமா பூஜிமான்னு சொல்லி என்ன சமாதானப்படுத்திடுறாரு. அத்தைட்டு இப்ப சொல்லவா வேண்டாமா?
என்ன ராஜி, உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு நான் பிளான் பண்ணிட்டு இருந்தா நீ அம்மாட்ட என்ன போட்டு போட்டு கொடுத்துட்டு இருக்க. என்னது இது? கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன இப்படி போட்டு தரியா?
அப்ப இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் இருப்பாங்களாட்டிருக்கு. இவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. இவர் என்ன, இவரை நம்பலாமா வேண்டாமா? ராஜி, ஆதி தான் இவ்வளோ தூரம் சொல்றான்ல, சரின்னு சொல்லு. அத்தை.
என்ன ராஜி, சரி விடு. உனக்கு இப்போ கூச்சமா இருந்தா நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் போலாம், சரியா? சரிம்மா, எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
இரு இரு, இரு, எங்க போற நீ? லஞ்சு சாப்பிடாம எங்கேயும் போக கூடாது. நான் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், ஒழுங்கா சாப்பிட்டு போ.
இல்லம்மா, ஒரு முக்கியமான வேலை, இந்த வேலையை முடிச்சாதான் ஆகும். சரி, நான் வேலையை முடிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், ப்ளீஸ்மா.
மறக்காம சாப்பிட்றாதி, வெறும் வயித்தோட இருக்கக்கூடாது.
ஆ சரிம்மா.
எப்பா சாமி, எப்படியோ தப்பிச்சிட்டேன் போ. ஆதி பரவாயில்லடா, எப்படியோ நீ நல்லா சமாளிச்சுட்டு வந்துட்ட.
என்ன ராஜி? மாமா மாமா நான் படத்துக்கு வரேன் மாமா, உங்க கூட படத்துக்கு வரேன் மாமா. அவ போனதுக்கு அப்புறம் நீ தனியா கத்திட்டு இருக்கியா? சரி சரி, சாயங்காலம் வரட்டும், உன்னை கூட்டிட்டு போக சொல்றேன். ம் சரி அத்தை. பூவிலி, எப்படி உனக்கு வச்சாங்களா ஆப்பு? இப்ப பாரு, அவங்க மாமா பொண்ணோட ஆதிக்கு என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களாம். அட என்ன மலை நீங்க, அவ என்ன பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாவா இருக்கா? ஆதிக்கு அவளுக்கும் சுத்தமாக செட் ஆகல. கம்முனு நான் போய் ப்ரொப்போஸ் பண்ணிட்டேன் ஆதிட்ட. ஆதி கண்டிப்பா எனக்கு ஓகே சொல்ல வரேன்னு நினைக்கிறேன். பூவிலி, ஆசை உனக்கு. அவங்க அம்மா பார்த்தல எவ்வளோ வெறப்பா இருக்காங்கன்னு. ஆ, நீ எம்டி சார்ட்ட எப்படி பேச முடியாதோ அதே மாதிரி கண்டிப்பாக உங்க அம்மாட்டே பேச முடியாது. வேணா ஒன்று பண்ணலாம், ஆதிட்ட பேசிப்பாரு. ஆதி சரின்னு சொன்னா அவங்க அம்மா கண்டிப்பா சரின்னு சொல்லுவாங்க. என்ன கவி, உனக்கும் ஆதி பிரச்சனையா? அட சும்மா இருங்க மலர், உங்களுக்கு இதே வேலையா போச்சு. எப்ப பாரு கிண்டல் அடிச்சுட்டு. இந்த பூவிலிக்கு தான் ஆதி பிரச்சனை இருக்கும், எனக்கு இந்த ஃபைல் பிரச்சனையே பெரிய பிரச்சனையா இருக்கு. ஆ பாத்தியா கவி, நீங்க கூட என்ன கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? வர வர எல்லாரும் என்ன கிண்டல் பண்றீங்க. சரி என்னாச்சு, என்ன பயில் பிரச்சனை? பூ, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பாவம் ரவி சார், அவரு ஃபைல் எதுவும் மாத்திட்டு சப்மிட் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு எம்டி சார் அவரை ரிசைன் பண்ண சொல்றாரு. என்ன சொல்ற கவி? ரவி சார் எவ்வளோ ஃபைல் சப்மிட் பண்ணி கொடுத்துருக்காரு, இவ்வளோ நாள் எந்த பிரச்சனையும் வந்ததில்ல. இந்த சின்ன விஷயத்துக்காக ரிசைன் பண்ண சொல்றதெல்லாம் ரொம்ப ஓவர். அது சரி, எல்லாம் இந்த குமார் சார் வேலையாக தான் இருக்கும். அவர் தான் ரவி சாரை ஏதாவது செஞ்சணும் செய்யணும்னு சொல்லிட்டே இருப்பாரு. இன்னைக்கு செஞ்சுட்டாரு பாத்தியா? என்னது குமார் சாரா? குமார் சாருக்கும் ரவி சார் ஃபைலுக்கும் என்ன சம்மந்தம்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அட அது உனக்கு தெரியாதா? என்ன கவி நீங்க? கவி, அன்னைக்கு நாங்கள் சார் மீட்டிங்கில் பேசிட்டு இருக்கும்போது தான் குமார் சார் வந்து இப்படி ஃபைல் சேஞ்ச் ஆயிடுச்சு, ராதா கம்பெனிஸ்க்கு ஃபைல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. எங்களுக்கு அப்போவே ஒரு சந்தேகம் இருந்தது. நாங்கள் தான் அதை பெருசாக எடுத்துக்கல. இப்போ பார்த்தீங்களா, அவர் நினச்ச மாதிரியே ரவி சாரை ரிசைன் பண்ண வைக்க பிளான் பண்ணிட்டாரு. அது சரி, நீ இப்போதானே இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ண? அதுவும் நீயும் நானும் ஒன்றா தான் ஜாயின் பண்ணோம். என்னமோ நீ பல வருஷமா இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுற மாதிரி பேசுற. என்ன கவி, நீங்கள் இப்போ புதுசாக ஜாயின் பண்ண மாதிரி பிஹேவ் பண்ணுறீங்க. ஆனால் நான் எல்லா விஷயமும் ஏ டு Z இந்த கம்பெனி பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். எல்லா டீட்டெயில்ஸையும் சீக்கிரம் கேதர் பண்ணிடணும்ல, அதான் இந்த பூவிலி ஸ்டைல். என்ன எல்லாம் ஜாலியாக பேசிட்டு இருக்கீங்க போல. ஆ ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேம், ஒர்க்கை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம்.
ஆ அதெல்லாம் சரிம்மா. சரி, நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஆதிக்கு கல்யாணம் ஆக போகுது. என்கேஜ்மெண்ட் டேட் கூட ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கண்டிப்பாக எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துடணும். நான் இன்வைட் பண்ணுவேன், சரியா? ஹேய் பூ, இப்போ வந்து உன் லவ்வ சொல்லு உன் வருங்கால மாமியார் கிட்ட. ம் மலர், பேசாம இருங்க. எதுக்கு என்ன இப்படி வம்பல மாட்டி விடுறீங்க? அந்த அம்மா பாத்தீங்களா, ஜாலியா பேசுறங்கிற பேச்சை கேட்கும் போதே அப்பா என் ஈரக்குலை நடுங்குது. அந்த பொம்பளைட்ட போய் நான் என்னத்த பேச? No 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 பூ, அப்படிலாம் பேசக்கூடாது. என் பூவிலி எப்பவும் சிரிச்ச முகத்தோட ஆதி சாரை பத்தி பேசும்போது எப்படி இருப்பீங்க? ஈ அப்படிதான் உங்க வருங்கால மாமியார்ட்டையும் பேசணும். அதை விட்டு போட்டு பொம்பளை கிம்பளைன்னு பேசுற நல்லாவா இருக்கு? மலர். ஆதி மாமா, நம்ம எங்கால மூவிக்கு போலாமா? நீங்க இப்ப கூட கூப்பிட்டீங்கல்ல, நான் நான் வரேன் மாமா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கால ஜாலியா வெளியே போயிட்டு வரலாம் மாமா.
சபா ராஜி, சும்மா மாமா மாமான்னு சொல்லாத, கொஞ்சம் ட்ரெண்டுக்கு வா. ஆதின்னு பேர் சொல்லி கூப்பிடு.
ஐயோ மாமா, நான் நான் எப்படி உங்களை ஆதின்னு? நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் உங்களை செல்லமா ஆயிரம் வாட்டி வேற மாதிரி கூப்பிடுவேன். ஆனா இப்பவே எப்படி மாமா?
ஐயோ கடவுளே, இவகிட்ட இருந்து என்னை காப்பாத்து. தீஞ்ச வாயை மூடுறாளான்னு பாரு, வாயை பேசிக்கிட்டே இருக்கா. அங்க போலாமாமா, இங்க போலாமாமா, சாப்பிடலாமாமா. ஐயோ டே கௌதம், என்னை காப்பாத்துடா. வீட்டுல இருந்தாவது நீ என்னை காப்பாத்துவ. நான் ஆபீஸ்ல வந்து இப்படி சிக்கிட்டேன். அதுவும் அம்மாவே கூட்டிட்டு வந்து என்னை நல்லா மாட்டி விட்டுட்டாங்க.
ஆதி மாமா.
சொல்லு ராஜி. ஆதி மாமா, ஆதி மாமா, ஆதி மாமா, இதை கேட்கும் போது என் காதுல எப்படி இருக்குது தெரியுமா? அப்பா. சரி, என்ன படத்துக்கு போலான்னு உங்ககிட்ட சொன்னல,
ஆ ஆமாமா சொன்னீங்கல்ல.
ஆனா இப்ப என்னால வர முடியாதே.
ஏன் மாமா, ஏன் அப்படி சொல்றீங்க?
ராஜி, உன் கூட படத்துக்கு வரணும், உன் கூட ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு எனக்கு ஆசைதான். ஆனா என்ன பண்றது, இங்க எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? நீ தான், உன்னால மட்டும்தான் என்னை புரிஞ்சுக்க முடியும். உன்னை தவிர வேற யாராலையும் என்னை புரிஞ்சுக்க முடியாது ராஜி. ஏன்னா என் மனசு உன் மனசுக்கு தான் நல்லா தெரியும்.
ஆஹா ஆதி, எப்படி என் வலையில வந்து வசமா மாட்டிக்கிட்டியா? நான் கூட உன்னை சிக்க வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான்டா நினைச்சேன். ஆனா மாமா சூப்பர்டா மாமா, நீ உன் மனசு எனக்கு மட்டும்தான் புரியும். அது உண்மைதான். ஏன்னா காதல் அவ்வளவு அழகா இருக்கும்ல. உன்னை ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்கும்போதே என் மனசு ஃபுல்லாக நீ வந்துட்ட. உன் மனசுக்குள்ளேயே நான் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். <laughs> எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நீ இப்படியெல்லாம் என்கிட்ட பேசும்போது எனக்கே என்னையே நான் மறந்துடுறேன் மாமா. காதல் ஆசை யாரை விட்டதோ.
ராஜி, ராஜிமா,
ஆ மாமா.
அதுக்கு தான் சொல்றேன். சரி, நீ வீட்டுக்கு அம்மா கூட கிளம்பு. நான் வேலையை முடிச்சுட்டு நைட்டு வந்து நான் உன்னை பார்க்கறேன், சரியா?
ஆ இல்லை இல்லை மாமா, நான் உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன். வெயிட் பண்ணி எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே வீட்டுக்கு போவோம்.
சோ விட மாட்டா போலயே.
இந்த பொம்பளைக்கு குசும்பு பாத்தியா? என்னதான் இருந்தாலும் இவ்வளோ ஆடம்பரமெல்லாம் ஆகாது. எங்க ஆளும் ஆதி சார இல்ல எம்டி சாரை பார்க்கும்போது அவ்வளோ அதுப்பு கட்டுற மாதிரி இருக்கா. எப்பா சாமி. அத்தை, அட ராஜி வந்துட்டியா? உன்னை பத்தி தான் இவங்க கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். வா கவி, இங்க நல்லா பாத்துக்கோ. இவ தான் இவ தான் என்னோட மருமக, சரியா? ஏ கவி, என்னத்த பண்ணி தொலைச்ச? இந்த அம்மா அப்பளைய பிடிச்சி இவதான் என் மருமக இவதான் மருமகன்னு என்னமோ தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்குது. பூவிலி, நான் எதுவும் பண்ணல. இந்த அம்மா எதுக்கு சொல்லுதுன்னு எனக்கு எப்படி தெரியும்? வேணா நீயே அவங்க கிட்ட கேளு. சரி ராஜி, டைம் ஆச்சு, சரி வா போலாம். அத்தை, அது நான் ஆதி மாமா கூடயே வரேன். அவரு வரும்போது என்னைய கூட்டிட்டு வரேன்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாத அவர் என்ன வெயிட் பண்ண சொன்னாரு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம், அம்மாவை வேணா முன்னாடி தாட்டி விடுன்னு சொன்னாரு அத்தை. யாரு அவன் உன்னை இருக்க சொன்னானா? அவனாவது உன்னை இருக்க சொல்றதாவது. யாருக்கு அதுல பூ சுத்துற? அவன் எந்த பொண்ணு இருக்கவும் சொல்ல மாட்டான், போகணும் சொல்ல மாட்டான். யாரையும் கண்டுக்காதவன், திமிரு பிடிச்சவன். அத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை, நான் ஆதி மாமா கூடயே வரேன் அத்தை. எனக்கு என்னம்மா? சரி ரெண்டு பேரும் பார்த்து வாங்க, நான் முன்னாடி கிளம்புறேன். ஆ சரி அத்தை. பாத்தியா பாத்தியா வேலைய? ஆதி கூட போறாலும் ஆதி கூட ஆளையும் மூஞ்சியும் பாரு.